கயு ஜோதிடம் வழங்கும் ஓரைகளின் மகத்துவம். தின ஓரைகளைப் பற்றிய எளிதான விளக்கம். ஓரை அறிந்து நடப்பவன் வெற்றியை நோக்கிச் செல்கிறான் என்பது சித்தர் வாக்கு. மொத்தம் உள்ள 9 கிரகங்களில் 7 கிரகங்களுக்கு மட்டுமே ஓரைகள் உண்டு. சூரிய குடும்பத்தில் சுற்றுவட்ட பாதை இல்லாத நிழல் கிரகங்களான ராகுகேதுவிற்கு ஓரைகள் இல்லை. ஒவ்வொரு கிரகமும் சூரிய மண்டல சுற்றுவட்ட பாதையில் இருக்கும் நிலை, தூரங்கள், பூமிக்கும் கிரகங்களுக்கும் உள்ள இடைவெளி தூரம், கதிர்வீச்சு போன்ற அளவுகோல்களை கணக்கிட்டு இந்த ஓரைகளை நிர்ணயித்து உள்ளனர். சூரிய மண்டலத்தில் சூரியனே முதன்மை கிரகம். எனவே வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு எனக் குறித்தனர். எனவே முதல் ஓரையும் சூரியன் ஓரை ஆகும். ஓரைகளை எளிதாக புரிந்து கொள்வது எப்படி? முதலில் வார நாட்களை பின்னோக்கு வரிசையாக எழுதிக் கொள்வோம். ஞாயிறு, சனி, வெள்ளி, வியாழன், புதன், செவ்வாய், திங்கள். அடுத்து அதே பின்னோக்கு வரிசையாக ஞாயிறு முதல் ஒரு கிழமை விட்டு ஒரு கிழமையாக எழுத வேண்டும். இப்படியாக ஞாயிறு, வெள்ளி, புதன், திங்கள் என வரிசைப்படும். தொடர்ந்து மீதமுள்ள கிழமைகளான சனி, வியாழன், செவ்வாய் ஆகிய மூன்றையும் வரிசையாக எழுதிக் கொள்ள வேண்டும். முடிவாக நமக்கு கிடைத்த ஓரைகளின் சரியான வரிசை ஞாயிறு, வெள்ளி, புதன், திங்கள், சனி, வியாழன், செவ்வாய். இதன்படி நாம் எளிதாக ஓரைகளின் வரிசையை புரிந்து கொள்ள முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் ஞாயிறு சூரிய ஓரை என்றும், திங்கள் சந்திர ஓரை என்றும், செவ்வாய் அங்காரக ஓரை என்றும், வியாழன் குரு ஓரை என்றும், வெள்ளி சுக்கிர ஓரை என்றும் அழைக்கப்படும் என்பதை அறிக. ஒரு நாளின் முதல் ஓரை சூரிய உதயத்திலிருந்து கணக்கிடப்பட்டுள்ளது. ஓரைகள் அட்டவணையில் 6 மணி முதல் ஆரம்பமாகும். எனினும் அன்றைய சூரிய உதயம் அறிந்து அதிலிருந்து ஓரைகளின் ஆரம்பத்தை கணக்கிட்டுக் கொள்ளவும். ஓரைகளில் சுக்கிரன், புதன், சந்திரன், குரு ஆகிய நான்கும் சுப ஓரைகளாக கருதப்படுகிறது. இதுவரை நாம் கற்றுக்கொண்ட ஓரைகளின் அடிப்படையை வைத்து இந்த அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள சுப ஓரை காலங்களை பின்பற்றி வெற்றியடையலாம். ஒவ்வொரு நாளும் அதற்குண்டான கிரகத்தின் ஓரையே முதலாவதாக தொடங்கும். எந்த ஓரையில் என்ன செய்யலாம்? முதலில் சுப ஓரைகள். சுக்கிரன் நகை, துணிமணிகள் வாங்குதல். சுக்கிரன் விரும்பும் ஆடம்பர பொருட்கள் வாங்குதல், அலங்கார ஆபரணங்கள் வாங்குதல், பெண் பார்த்தல், திருமண நிகழ்ச்சி, உல்லாச சுற்றுலா செல்லுதல், புது வாகனம், புது மனை வாங்குதல், இசை, நாட்டியம் கற்க அரங்கேற்ற ஒப்பனை செய்தல், ஆண் பெண் அழகு நிலையம் துவங்குதல், திரைத்துறையினர் புதிய படம் துவங்க வெளியிட, கேளிக்கை, கடனை திரும்ப வாங்கலாம், கடன் கொடுத்தல் கூடாது. இந்த ஓரையில் பொருள் காணாமல் போனால் அது விரைவில் மேற்கு திசை வசமிருந்து கிடைக்கும்.
புதன் ஓரை கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்கள், தேர்வு எழுதுதல், குழந்தைக்கு முதல் கல்வி துவங்குதல், வழக்கறிஞர்களை சந்தித்தல், காதல் சொல்லுதல், கடிதம் அனுப்புதல், தாய்வழி மற்றும் தாய்மாமன் வகையில் சுப நிகழ்வுகளை முடிவு செய்தல் போன்றவற்றை செய்யலாம். சந்திரன் ஓரை பெண் பார்க்க செல்லுதல், திருமண நிகழ்வுகள், சீமந்தம், காது குத்துதல், பயணம் துவங்குதல், வெளிநாடு செல்லுதல், புதிய தொழில் துவங்குதல், பதவி ஏற்பது, புனித யாத்திரை, தினமும் தாயிடம் ஆசி பெறுதல் போன்ற செயல்களை செய்யலாம். தேய்பிறை சந்திர ஓரையை தவிர்ப்பது நலம். குரு ஓரை தங்கம் வாங்குதல், திருமாங்கல்யம் செய்தல், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல், புதிய தொழில் துவங்குதல், கடை திறப்பு, புதிய விவசாயம் செய்ய, ஆலய திருப்பணிகள் செய்ய, குருமார்களை வணங்க, தர்ம காரியங்கள் செய்ய, மேலும் அனைத்து ஆன்மீக செயல்களும் செய்ய, வாகனம், வீடு மனை வாங்குதல் என எந்த சுப செயல்களுக்கும் மிக உகந்த சுப ஓரை குரு ஓரையாகும். எல்லா விதமான புதிய துவக்கங்களும் வெற்றி தரும். இந்த ஓரையில் காணாமல் போன பொருள் எளிதில் கிடைத்துவிடும். சுப ஓரைகள் முற்றும். சூரியன் ஓரை அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து செயல்களுக்கும் இந்த ஓரையை பயன்படுத்தலாம். அரசியல் தலைவர்களை சந்தித்தல், அரசு அதிகாரிகளை சந்தித்தல், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள், உதவிகள், மனுக்கள் மற்றும் கோரிக்கைகளை முன் வைத்தல், நீதிமன்ற வழக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை செய்தல் போன்றவற்றை செய்யலாம். இந்த வகை செயல்களில் இந்த ஓரை வெற்றி தரும். புதிய ஒப்பந்த உடன்பாடுகளை கையொப்பம் இடுதல் கூடாது. சுப காரியங்களுக்கும் ஏற்றது அல்ல. செவ்வாய் ஓரை நிலம் வாங்குதல், நிலம் சம்பந்தமான உடன்படிக்கைகளில் கையொப்பம் இடுதல் போன்றவை செய்யலாம். செவ்வாய் கிரகம் அழித்தலுக்கு துணை நிற்கும். எனவே நிலங்களில் உழவு செய்தல், பழைய கட்டிடங்களை இடித்தல் போன்றவற்றை செய்யலாம். சொத்து பிரிப்பது, உயில் எழுதுவது போன்ற செயல்கள் செய்யலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்க, அனைத்து கட்டுமான பொருட்கள் வாங்க, இரத்த தானம், அறுவை சிகிச்சை போன்ற மருத்துவ செயல்களை செய்ய உகந்த ஓரை இது. கடன் வாங்குதல் கூடாது, கடனை திரும்ப செலுத்தலாம். சனி ஓரை இந்த ஓரை கடன் அடைக்க மட்டும் பயன்படுத்தலாம் என்று சில சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. இந்த ஓரையில் கடன் அடைத்தால் விரைவில் கடன் தீரும் என்பது ஐதீகம். ஆனால் கடன் வாங்கினால் அது அதிகரிக்கும். பாத யாத்திரை மேற்கொள்ளலாம். மேலும் இந்த ஓரையில் கர்ம காரியங்களை செய்யலாம். ராகு காலம், குளிகை காலம், யமகண்டம் ஆகிய 3 காலங்களையும் கருத்தில் கொண்டு அவற்றை தவிர்த்து ஓரைகளை தேர்வு செய்வது சுப பலன்களை தரும். குறிப்பு: ஜோதிடத்தில் 12 ராசிகளுக்கும் நட்பு, பகை கிரகங்கள் உண்டு. எனவே உங்கள் ராசிக்கு ஒரு சுப கிரகம் பகையானால் அந்த குறிப்பிட்ட சுப ஓரை சுபத்துவம் தராது. மேலும் ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் அசுப கிரகம் யோகாதிபதியாக இருக்கலாம். இந்த கிரகத்தின் ஓரை குறிப்பிட்ட ஜாதகருக்கு சுபபலனை தரும். ஆகவே மேற்கூறிய உதாரண குறிப்புகளை கருத்தில் கொண்டு உங்கள் ஜோதிடரிடம் உங்களுக்கு சுபத்துவம் அளிக்கக்கூடிய ஓரைகளை கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து வெற்றியும் நலமும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.